அன்புக்குரியவர்களே, மனிதர்களை சிறைப்பிடித்து விடலாம், ஆனால் நற்செய்தியை, இறை வார்த்தையை சிறைப்பிடிக்க முடியுமா? பவுலடிகளார் மிக அருமையாக சொல்கிறார். திமோத்தேயுக்கு எழுதிய 2வது திருமடல் அதிகாரம் 2 இறை வார்த்தை 9 சொல்கிறார், இந்த நற்செய்திக்காகவே நான் குற்றம் செய்தவனைப் போல சிறையில் அடைக்கப்பட்டு துன்புறுகிறேன், ஆனால் கடவுளின் வார்த்தையை சிறைப்பிடிக்க முடியாது. அவருடைய வார்த்தையை ஒருபோதும் சிறைப்படுத்த முடியாது. எவ்வளவு ஆணித்தரமா சொல்றாரு பாருங்க. இந்த நற்செய்திக்காக, இந்த நற்செய்தி அறிவிக்கிறதுனால, இந்த நற்செய்தியை பறைசாற்றுறதுனால, இந்த உலகெங்கும் ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிப்பதனால் என்னை சிறைப்படுத்துகிறார்கள், ஆனால் ஒருபோதும் இறை வார்த்தையை, கடவுளின் வார்த்தையை சிறைப்படுத்த முடியாது. இந்த பவுலுடைய வாழ்க்கையை சற்று திரும்பி பார்ப்போம். அவர் சவுலாக இருந்தபோது திருத்துதர் பணிகள் அதிகாரம் 8 இறை வார்த்தை 3 வாசிக்கிறோம். சவுல் வீடு வீடாய் நுழைந்து ஆண்களையும் பெண்களையும் இழுத்து கொண்டு போய் அவர்களை சிறையில் அடைக்கச் செய்தார். இவ்வாறு அவர் திருச்சபையை துன்புறுத்தினார் என்று விவிலியம் சொல்கிறது. ஒரு காலத்துல எந்த நற்செய்தியும் அறிவிக்கப்படக்கூடாது, எந்த கிறிஸ்தவர்களும் வாழ்ந்துவிடக்கூடாது, எந்த ஒரு மத போதனையும் இந்த உலகத்தில் நடந்துவிடக்கூடாது என்று சவுல் மிகப்பெரிய பணியாற்றினார். வீடு வீடாய் சென்று ஆண்களையும் பெண்களையும் இழுத்து சிறையில் அடைக்க துன்புறுத்தினார். ஆனால் இன்னைக்கு அவர் சொல்றாரு, நான் அந்த நற்செய்திக்காகவே நான் சிறைப்பட்டிருக்கிறேன். இவர் சிறைப்படும் போது இந்த நற்செய்திக்காகவே குற்றம் செய்தவனை போல நான் சிறைப்பட்டு துன்புறுகிறேன், ஆனால் கடவுளின் வார்த்தையை ஒருபோதும் சிறைப்படுத்த முடியாது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறை வார்த்தையை நாம் அறிவிக்கிறோமோ அறிவிக்கலையோ, ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தை அறிவிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கும். சிறைப்பிடிக்க முடியாது, இறை வார்த்தையை சிறைப்பிடிக்க முடியாது. நீங்க வேணா இன்னைக்கு அமைதியா இருக்கலாம். இறை வார்த்தையை நான் நமக்கு எதுக்கு வம்பு? இறை வார்த்தையை அறிவிப்பதற்கு நமக்கு என்ன கடமை, நமக்கு என்ன பொறுப்பு, நமக்கு என்ன அது பெரிய சுமையாக இருக்குது, இல்லை வேண்டாம் நான் அறிவிக்க மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைத்து கொண்டிருந்தாலும் இறை வார்த்தையை ஒருபோதும் சிறைப்படுத்த முடியாது, அதை அமைதிப்படுத்த முடியாது. இறை வார்த்தை ஒவ்வொரு நாளும் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில். உலகம் முடியும் மட்டும் இறை வார்த்தை ஒருபோதும் சிறைப்படுத்த முடியாது. அதான் ஆண்டவர் சொல்றாரு, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றிக் கொண்டுதான் இருக்கும். இந்த உலகத்தில் ஆண்டவர் யாராவது ஒரு மனிதன் வழியாக அந்த இறை வார்த்தை அறிவிப்பை செய்து கொண்டே இருப்பார். இறை வார்த்தை அறிவிப்பு என்பது ஒரு நாளும் தடைபடாது, அது ஒரு நாளும் சிறைப்பட முடியாது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு இறை வார்த்தையை இறந்து போனாலும், இறப்பின் தருவாயில் இருந்தாலும் நான் இறை வார்த்தைக்கு சான்று பகர்வேன் என்று வாழ்ந்தவர்கள் தான் புனிதர்கள். என்று அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மால் வாழ முடியுமா? பவுலும் அதே போல்தான் தன் வாழ்வை முழுமையாக இறை வார்த்தைக்காக, ஆண்டவருக்காக அர்ப்பணித்தார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கையை அவர் தேர்ந்து கொண்டார் என்று அவரே சொல்கிறார், இறை வார்த்தையை ஒருபோதும் சிறைப்படுத்த முடியாது.